பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னரே ஆனந்த சுதாகரனை விடுவிப்போம் என்ற ஒரு கதையை உருவாக்கியிருந்தார்கள். இன்று வரைக்கும் அவர்கள் ஆனந்த சுதாகரன் ரெண்டு பிள்ளைகளுக்கு தா தாய் இல்லை, பேத்தியுடன் வாழ்ந்தார், பேத்தியும் இறந்து விட்டார். ஆனால் இன்னும் ஆனந்த சுதாகரன் விடுவிக்கப்படவில்லை. இவ்வாறு தமிழர்களுடைய ஒரு உணர்வு பூர்வமான விடயங்களை கையாண்டு அவர்களிடமிருந்து வாக்குகளை பெறுவதற்கானது. உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய போர் மௌனிக்கப்பட்ட பின்னர் ரெண்டாயிரத்தி பத்திலிருந்து பதினைஞ்சு வரை நாங்கள் மாவீரர் இல்லங்களையோ மே மே பதினெட்டு இதுகளை வைபவங்களை செய்ய முடியாமல் இருந்தது. ஒரு ஆட்சி மாற்றத்தின் ஊடாக ஒரு சிறு இழவின் ஊடாக நாங்கள் அதை செய்யக்கூடிய நிலைமை, மாவீரர் மயானங்கள் விடுவிக்கப்பட்ட நிலைமை உருவாகி ஏற்படுத்தியிருந்தோம். ஆனால் இன்று இன்றைக்கு ஓரளவு இன்னும் அதிலிருந்து மெ மெருகூட்டப்பட்டிருக்கிறது. இது முதலாவது ஆண்டு தான். இனி காலம் செல்ல எவ்வாறு இது மாறும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இவர்களுடைய அவர்கள் சிங்களவர்கள் சிங்கள மேலாதிக்க தன்மையோடு தான் இப்பவும் இருக்கின்றார்கள் என்பதை மக்கள் படிப்படியாக உணரத் தொடங்கியிருக்கிறார்கள். ஆகவே அதை நாங்கள் காலம் பதில் சொல்லக்கூடிய நிலைமை உருவாகும்.